ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் நம்ம பாபாவுடைய இன்னொரு ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரியில் வந்து பார்த்திங்கன்னா, பாபா வந்து எப்போது வந்துட்டு ஒரு அடியவர் வந்துட்டு ஏற்றுப்பார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போது நம் நிறைய பேர் வந்துட்டு பாபாவுடைய கோயிலுக்கு போகிறோம், அதே மாதிரி அந்த அந்த பாட்டெல்லாம் கேட்குறோம். அப்படி இருந்தாலும் பாபாவுடைய அது அருள் வந்து கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அது வந்து ரேராக சில பேருக்கு தான் வந்துட்டு வந்து கிடைக்கிது இல்லையா? எல்லாராலையும் பாபாவுடைய அருள் வந்துட்டு பெற முடியாது. என்ன பாபா மட்டும் இல்லை, இந்த எல்லா எல்லா ஞானிகள் அந்த இறைநிலையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுமே அவங்க வந்துட்டு நம்ம மேலே வந்துட்டு ஒரு ஒரு அருள் செய்தால் தான் நமக்கு அவங்களுடைய வந்து அவங்கள பற்றி நம்ம நினைக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு உண்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்துட்டு வந்து பாபா வந்து பார்க்குறதுக்காக ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து வராரு, சரியா? அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சிதி ஃபால்கே அப்படிங்கிறவர் தான் அது பாபா வந்து பார்க்க வந்து வராரு. அவர் வந்துட்டு ஒரு முஸ்லீம் அவர், சரிங்களா? அதனால் முஸ்லீம் இந்த மெக்கா மெதினா இதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த புனித யாத்திரையெல்லாம் போவாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் அந்த புனித யாத்திரையெல்லாம் வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அப்படியே நம்ம பாபாவையும் பார்த்து பார்த்துட்டு போகலாம் என்ன அப்படின்ட்டு அப்படிங்கிற ஒரு இதில் அவர் வந்துட்டு பாபா பாபா வந்து பார்க்க வராரு. இப்போது பொதுவாகவே எல்லா வந்து முஸ்லீம்ஸ் வந்து எல்லாருமே அந்த ஒரு அந்த புனித யாத்திரை போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கடமை இல்லைங்களா? எல்லா முஸ்லீமாக பிறந்த எல்லாருமே அந்த மெக்கா மதினாவுக்கு வந்துட்டு ஒரு டைம் மாதிரி போயிட்டு வரணும். அவங்க அவங்க வந்துட்டு இந்த இறக்கிறதுக்குள்ள அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா? அதை போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் அந்த அல்லாஹ் வந்துட்டு அவங்கள வந்துட்டு அவர் கூட வந்து சேர்த்துப்பார் அப்படின்ட்டு அவங்களுக்கு நம்பிக்கை இது. ஏன்னா அவங்களுடைய கடமையில் அது ஒன்று என்ன அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவர் வந்துட்டு அது மாதிரி மெக்கா மதினா போய் போயிட்டு வந்துட்டு சரி நம்ம வந்துட்டு ஷீரடிக்கு நம்ம வந்து வரலாம் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு ஷீரடிக்கு வந்து வந்திருக்காரு. ஏன்னா பாபா வந்து பார்க்குறதுக்காக அவர் வந்துட்டு வந்துட்டு ஒரு ஒம்பது மாதமாக பாபா வந்துட்டு பார்க்கணும் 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 போகிறாரு. டெய்லி போ போவார் அங்கே. ஆனால் பாபா வந்துட்டு அவர் வந்து கண்டுக்கவே மாட்டாருங்களாம். என்ன அவர் வந்து கண்டுக்கவே மாட்டாருங்களாம் பாபா. கண்டுக்காமல் நீங்கள் நீங்கள் வந்துட்டு அந்த இந்த மசூதியில் வந்துட்டு வந்து உள்ளே வர வர்றதுக்கு கூட வரத்துக்கு கூட அவருக்கு வந்துட்டு அந்த ஒரு அனுமதி வந்து அவருக்கு வந்து தரலைங்களாம் பாபா. ஏன் வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு பாபா வந்துட்டு இந்த மாதிரி செய்கிறாரு அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. ஏன்னா அவரும் ரொம்ப ஒரு ஒரு நைன் மந்த்ஸாக ஒரு இதுதான் அவருக்கு வேலையே. என்ன அப்படிங்கும் பொழுது சரி நம்ம பாபா கூடவே இருந்துட்டு இருக்கார் இல்லையா, இப்போது அந்த இப்போ இந்த சிவ சிவனை நம்ம வந்துட்டு நம்ம சிவ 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 சிவனுடைய அருளை வந்து ப வந்து பெறணும் அப்படின்னா நம்ம நந்தி மூலமாக நம்ம நந்தி கிட்ட தான் நம்ம வேண்டுதலை வந்து சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல. அப்போ தான் வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த அருள் செய்வாருன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி நம்ம அந்த பாபாவை வந்துட்டு நம்ம பார்க்குறதுக்கு, பாபாவுடைய இந்த ஒரு அருளை வந்து நம்ம வந்துட்டு பெறுறதுக்கு, பாபா நம்ம கூட பேசுகிறதுக்கு நம்ம ஷாமா மூலமாக நம்ம பாபா கிட்ட போகலாம் அப்படின்ட்டு அவருக்கு தோணியிருக்கு. என்ன அப்படின்ட்டு தோணிருக்கு. அப்படின்னு தோ அப்படின்ட்டு வந்து யோசிச்சு அவர் ஷாமா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நீ போயிட்டு பாபா கிட்ட வந்துட்டு இது எனக்காக போயிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஏன்னா அவங்க நடக்கிறதெல்லாம் அவர் பார்க்குறாரு இல்லையா. இப்போ யார் வந்து அவங்க அவங்களோட நெருக்கமாக இருக்காங்களோ, நான் வந்து அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு பேச சொன்னால் அவங்க வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நம்ம பார்க்குறதுக்கு நமக்கு நம்மளை வந்து ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒருத்தவங்களாம் சேர்த்துக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்ட்டு நினச்சிட்டு சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஷாமாவும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஓகே நான் போய் பேசுகிறேன் அப்படின்ட்டு பாபா வந்துட்டு மசூதியில் வந்து கொஞ்சம் இந்த தரிசனம்லாம் வந்துட்டு மக்கள் பார்க்க வ வந்துட்டு வந்து வந்து போகிறாங்க இல்லையா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபா வந்து ரொம்ப வந்து ஒரு மனதில் வந்துட்டு வந்து ஒரு அந்த அருள் செய்யக்கூடிய நிலையில் இருப்பார் இல்லையா. ஏன்னா மக்கள் அவங்க வந்து அவர்கிட்ட அவர் அவருடைய அதை அருளை வேண்டி மக்கள் வந்து வந்து பார்க்கும் பொழுது அவரை அந்த அருள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் அவர் வந்துட்டு இருப்பார் இல்லையா. அப்போது அந்த நேரத்தில் நம்ம பாபா கிட்ட அதுக்கு நம்ம வந்து நம்ம இந்த இவரை பற்றி நம்ம கேட்டோம் அப்படின்னா பாபா வந்துட்டு அவரையும் வா அவரையும் வந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஷாமா வந்துட்டு பாபா கிட்ட, பாபா நீங்கள் வந்துட்டு எல்லாரையும் நீங்கள் வந்துட்டு வந்து உங்களை வந்து பார்க்க வந்துட்டு அந்த அனுமதி வந்து தரீங்க, ஆனால் ஏன் அந்த வயசான அந்த அந்த ஒரு அந்த முஸ்லீம் இந்த ஹாஜியை மட்டும் ஏன் நீங்கள் மசூதிக்குள்ளே வரவே கூடாது அப்படின்ட்டு அவரை ஏன் நீங்கள் வந்துட்டு கோபமாகவே அவர்கிட்ட வந்துட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஷாமா வந்து அவர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு பாபா நான் அதுக்கு அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஷாமா நீ வந்து விஷயங்களை நீ புரிஞ்சு கொள்ளவே மாட்டேங்கிற, என்ன புரிஞ்சு கொள்கிற கூடிய முதிர்ச்சி வந்துட்டு மட்டும் இல்லாத நீ இல்லாத இல்லாதவனாக நீ இருக்க. என்ன அதை பார்த்தீங்கன்னா அப்போ நம்முடைய இந்த அல்லாஹ் வந்துட்டு அந்த ஒரு அனுமதி தரல அப்படின்னா நான் அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் இல்லையா? அவரது அருள் இல்லாமல் யாராவது வந்து மசூதியில் மசூதிக்குள்ளே வந்து வர முடியுமா அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரி அப்படி சொல்கிறதுனால சரி ஓகே, அவரை வந்துட்டு அவர் வந்துட்டு நாளைக்கு நீ வந்துட்டு என்ன இது என்ன சொல்கிற, அந்த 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 கிணத்துக்கு அந்த நம்ம மசூதியில் பக்கத்தில் வந்து ஒரு கிணறு இருக்குல்ல, அந்த கிணறுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குறுகிய பாதை இருக்கு இல்லையா, அந்த பாதைக்கு வந்துட்டு அவர் அவர் வந்து வருவாரான்னு சொல்லி கேளு அப்படின்ட்டு கே அப்படி அப்படின்ட்டு போய் கேட்டு வா அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு ம அதுக்கு வந்துட்டு பாபா வந்துட்டு வந்து அந்த நானா ஷாமா வந்துட்டு திரும்ப வந்துட்டு அவர் வந்து கண்டிப்பாக நான் வந்து வந்துடுறேன், எப்போ வரணும் அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு அப்படின்ட்டு அவருக்கு வந்து போயிட்டு அந்த பெரியவரை பார்த்து வந்து சொல்கிறார். ஷாமா சொல்கிறார். சொன்ன அப்புறமா சரி ஓகே, எனக்கு வந்துட்டு நாற்பதாயிரம் காசு வேணும் என்ன, அதை வந்துட்டு நான்கு தவணை தவணை நாலு நாலு தவணையும் அவர் வந்து கொடுக்க வந்துட்டு சம்மதிப்பாரா அப்படின்ட்டு போய் கேட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அப்படின்ட்டு பாபா வந்துட்டு சொல்கிறாரு ஷாமா கிட்ட. ஷாமா வந்துட்டு போயிட்டு அவர்கிட்ட கேட்டு வந்துட்டு அவர் வந்து மசூதிக்கு வெளியில தான் இருக்கார், வந்து உள்ளே அவர் வந்து வரக்கூடாதுன்ட்டார் இல்லையா அவர். அதனால் போயிட்டு கேட்டு வந்துட்டு அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாற்பது லட்சம் என்ன, நான் வந்துட்டு நான்கு தவணையில் என்ன நான் வந்துட்டு இப்பயே நான் தரேன் என்ன, அது மாதிரி என்னது நான்கு தவணையே இல்லை, நாற்பது லட்சம் ரூபாய் கூட நாற்பது நாற்பதாயிரம் தருவாரா தருவாரான்னு கேட்டு சொல்லுதான் பாபா கேட்டார். அவர் வந்து நாற்பது லட்சமே நான் உனக்கு தரேன் அப்படின்ட்டு அப்படின்ட்டு நான் வந்து தரேன்னு சொல்லி நான் தரேன் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாரு. அதையும் போயிட்டு ஷாமா வந்துட்டு அவர்கிட்ட போயிட்டு பாபா கிட்டே போயிட்டு சொல்கிறாரு. என்ன அப்போ பார்த்துக்கோங்க, நீங்கள் இந்த அவர் வந்து அந்த அந்த பார்க்க வந்தவருடைய அவருடைய பதில்கள்லாம் பார்த்துக்கோங்க சரியா.
அப்படின்ட்டு சொல்கிறார். சரி, நான் வந்துட்டு நான் வந்து இந்த மசூதி அந்த மசூதியில் நான் வந்துட்டு வந்து ஒரு ஆடு வந்துட்டு நான் வந்து வெட்ட போகிறாங்க. அந்த ஆட்டில் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு என்ன எந்த பாட்டு வேணும் அப்படின்ட்டு போய் கேட்டு வா அப்படின்ட்டு பாபா வந்து நான் இந்த ஷாமா கிட்ட வந்து சொல்கிறார். அப்போ ஷாமா வந்து போய் கேட்டு வந்துட்டு வந்துட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் அந்த நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு சி ஒரு சின்ன துணுக்கு கொடுத்து கொடுத்தா கூட போதும், அதுவே நான் அதுலேயே எனக்கு வந்து ரொம்ப பெரும் பெருமகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கு அதுவே அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு அப்படின்ட்டு ஷாமா வந்துட்டு பாபா கிட்ட சொல்கிறாரு. இந்த மாதிரி சொன்னோடனே பாபாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்துட்டு வந்து ஏன் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தன் தன்னை வந்துட்டு நீயே ஏன் உன்னை வந்து உன்னை வந்துட்டு ஒரு ஒரு இது ஒரு உயர்வாக வந்து ஒரு தற்பெருமையை வந்துட்டு உள்ளதாக நீ வந்துட்டு காமிச்சிக்கிற அப்படின்ட்டு அந்த அந்த ஹாஜி இருக்கார் இல்லையா, பார்க்க வந்தவர் அவர்கிட்ட அவர் அவர்கிட்ட நின்று கேட்குறாரு. என்ன என்னென்னா இப்போது அவர் இவர் கேட்டதுக்கெல்லாம் அவர் சொன்ன ஆன்சரை பார்த்துக்கோங்க. எப்பவுமே ஒரு குரு அப்படின்னா குருனா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நம்ம செய்யணும், அதைத்தான் அதைத்தான் நம்ம வந்துட்டு அதை மட்டும்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுமே தவிர அதோட அதிகமாகவோ நம்ம ஃபாலோ பண்ணால் அவங்க குருவுக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது, சரிங்களா? என்ன அவருக்கு தெரியும் நம்ம நம்ம நமக்கு என்ன செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும் இல்லை. அதனால் அவரை நம்பி நம்ம வாழ்கிறது தான் அதுதான் வந்துட்டு ஒரு உண்மையான பக்திங்கிறது இல்லையா? இவர் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு பதிலையுமே இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அவருக்கு வந்து இவர் வந்து நான் வந்து அவரை வந்துட்டு ஒரு உயர்த்தி காமிக்கிற மாதிரில அவர் வந்துட்டு சொல்லிட்டு வந்து அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் வந்துட்டு தராரு இல்லையா? அதனால அதை பார்த்தீங்கன்னா அப்போது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமை, ஒரு கர்வம், ஒரு அகங்காரம் என்ன இந்த மாதிரி வந்து ஒரு இந்த எண்ணங்கள் வந்து இது வந்து உன்கிட்ட வந்து இருக்கும் பொழுது நீ எப்படி நீ வந்து வந்து என்னுடைய அந்த ஒரு உபதேசத்தையும் இல்லை வந்து நீ வந்து உன்னுடைய கருத்துக்களையும் நீ வந்து கேட்டு அப்படியே நம்பி நீ வந்து எப்படி நீ ஃபாலோ பண்ண முடியும் இல்லையா? அதனால் நீ நம்ம அதெல்லாம் நம்ம நம்ம வந்து ஒதுக்கி வச்சுட்டு பிளாங்காக நம்ம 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 வந்து இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கேதர் கேதர் பண்ண வந்து பண்ண முடியும் இல்லையா? அதுதான் அவர் சொல்கிறார். என்ன அதனால் நீ வந்துட்டு உன்னுடைய மெக்கா தலைய அந்த தலையாத்திரையெல்லாம் கொடுத்து நீ வந்து ரொம்ப பெருமையாக நீ வந்து நினச்சிக்கிற, ஆனால் உன உனக்கு வந்துட்டு நான் யாருன்னு உனக்கு தெரியல, என்ன நான் யாருன்னு உனக்கு தெரியல ஏன்னா பாபா வந்து பார்த்திங்கன்னா வந்து பாபாவுடைய பாபா கூட வந்துட்டு இருக்கிறவங்க இருக்கிறவங்க ஒருத்தவங்க அவர் வந்துட்டு நான் வந்துட்டு நானா சாஹிப் நினைக்கிறேன். அவர் வந்து நான் வந்துட்டு இதுக்கு போயிட்டு வரேன், கங்கா அது மாதிரி யமுனை அப்படிங்கிற வந்து புண்ணிய நதிக்குலாம் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்வார். அப்படி சொல்லும் பொழுது பாபா வந்துட்டு என்ன வந்துட்டு என்ன சொல்வார், நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், இந்த ஷீரடி தான் உனக்கு வந்துட்டு கங்கா யமுனை வந்து எல்லாமே வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்ட்டு அவருடைய கால் கட்டை வேலிருந்து அப்படி அது அந்த அதே நேரத்திலேயே அந்த புனித நீர்கள் வந்து அந்த புனித நீர்கள் வந்துட்டு அவருடைய கால் கட்டை வேலையிலேருந்து வந்து வெளியில் வரும், சரிங்களா? அந்த மாதிரி சர்வ வல்லமையும் வந்துட்டு என்ன என்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு பாபா வந்துட்டு அப்பயே வந்து கம் காமிச்சுக்காரு, சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ நீ வந்துட்டு அங்கெல்லாம் போயிட்டு போகிற வழியில் இருக்கிற பாபாவையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு வர்றது தப்பு இல்லையா? நீ என்னை வந்து பார்த்தாலே நீ அங்கெல்லாம் போனதுக்கு வந்துட்டு சமானம் இல்லையா? அது ஏன் உனக்கு தெரியல அப்படிங்கிறது தான் பாபாவுடைய கோபமாக வந்துட்டு இருந்திருக்கு. ம் பாபா வந்துட்டு வந்துட்டு அதான் வந்துட்டு சொல்லியிருக்காரு. சரின்ட்டு ஓகேன்ட்டு அதுக்கப்புறமா பாபா வந்துட்டு அவர் மேலே இருந்த கோபத்தை வந்துட்டு ஓகே பரவாயில்ல, ஆனால் நீ பண்ணுறது தப்பு அப்படின்ட்டு அவர் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாரு. பண்ண அப்புறமா பாபாவுடைய தர்பாரில் வந்துட்டு அந்த ஹாஜிவி வந்துட்டு வந்து சேர்க்கப்பட்டார், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய குருவை தான் நமக்கு எல்லாமே அவர் தான், சரிங்களா? நமக்கு அவங்க அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணால் போதும். அவங்க வந்துட்டு அவர் வந்துட்டு த நமக்கு வந்து அந்த சுய புத்தியை வச்சியோ இல்லை இல்லை நமக்கான வந்துட்டு வந்து ஒரு சுற்றி இருக்கவங்க சொல்கிறதுனாலையோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணலைன்னா பாதிப்பு வந்து நமக்கு தான் இல்லைங்களா? அதனால் நான் அந்த அந்த கண்மூடித்தனமான அந்த ஒரு கீழ்ப்படிதல் இல்லையா, கீழ்ப்படிதல் அதை தான் வந்துட்டு பாபா வந்துட்டு கேட்குறாரு.